ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து பாசிட்டிவ் ஸ்பிளிட் வந்து எப்படி ரன் பண்ணோம் அப்படின்னு ஒரு 5 கிலோமீட்டர் ரன் பண்ணி பார்த்துருந்தோம், சரிங்களா? இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம நெகட்டிவ் ஸ்பிளிட் எப்படி ரன் பண்ணோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அது போக நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, சரிங்களா? உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஓகேன்பா, அது வந்து ஒரு 3 பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க, சரிங்களா? ஒரு 3 பேர் அந்த மாதிரி ஒரு டீமுக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரி, 3 பேருக்காவது ஒரு நாள்ல ஒரு 3 பேருக்கு ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு, 3 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பா. இன்னும் கம்மிங் டேஸில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன், சரிங்களா? இன்னைக்கான வீடியோவில் வந்து உங்களோட டைமிங், சரிங்களா? 5 கிலோமீட்டர் உங்களுக்கு என்ன டைமிங் வருது, சரிங்களா? 24 வரலாம், 26 வரலாம், 28 வரலாம், 30 வரலாம், 30க்கு மேலேயும் வரலாம். ப்ரோ என்னால் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட்டே பண்ண முடியலையா கூட இருக்கலாம். அதை வந்து சொல்லாமல் கூச்சப்படாமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அது சொன்னீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக என்னால் முடிஞ்ச டிப்ஸு அண்ட் மோட்டிவேஷனெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்படி பண்ணால் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும், இப்படி பண்ணால் இம்ப்ரூவ் ஆகும். சப்போஸ் எனக்கு தெரியல அப்படின்னா நான் என்னோட சீனியர்ஸ் கிட்டலாம் கேட்டு சொல்லுவேன், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து டைமிங் வந்து சொல்ல கூச்சப்படாமல் உங்களோட timing, current time 5 kilometre timing என்ன வந்துச்சு, லாஸ்ட்டாக 5 கிலோமீட்டர் செக் பண்ணியிருப்பீங்க டைமிங் என்னென்னு, அதில் எவ்வளோ வருது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள், கமெண்ட்லாம் சொல்லுங்கள். நான் அதுக்கான டிப்ஸ் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கூட நம்ம நண்பர் வந்து சுந்தர், சரிங்களா? அவரும் நம்ம ambasamudram தான், சரிங்களா? அவங்க வந்து இன்றைக்கி 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு இன்றைக்கி ஷேர் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்னென்னு கேளுங்க. ஓகே நண்பா.
ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு 5 கிலோமீட்டர் ஓடினேன். ஆனால் எனக்கு 28.45 28 minutes 45 seconds தான் வந்துச்சு. நான் ஊடைக்குள்ளே ஒரு 2.5 kilometers 12 மினிட்ஸில் ஓடினேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கால் பிடிக்க ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் நடந்து போனதுனால எனக்கு 5 kilometers 28 minutes above வந்துச்சு. அந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீட் போட்டு ஓடுங்க. கண்டிப்பாக 24 மினிட்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம் நண்பா.
உங்களுக்கு ஏதாவது ஓடும்போது கம்ப்ளீட் பண்ண முடியல, அதான் அப்படின்னு ஓடும்போது உங்களால் 5 கிலோமீட்டர் நிற்காம கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா முடிஞ்சளவு ஸ்லோவாக ஜாக் பண்ணியாவது ரன் பண்ணுங்க, சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக் பண்ணாதீங்க, சரிங்களா? நல்ல டைமிங்கில் வந்துட்டு இருந்தாங்க, 3 கிலோமீட்டர் நல்ல டைமிங் வந்துருந்தாங்க. அடுத்து 2 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் பண்ணாமல், அதாவது இது வரைக்கும் அவங்க வந்து நல்லா 30 மினிட்ஸில் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்களோட பெஸ்ட் டைமிங் கிடைச்சிருக்கு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் முயற்சி எஃபோர்ட் மைண்ட் செட் பண்ணி ஓடினா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டைமிங் கிடைக்கும், சரிங்களா? இப்போ 1 வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 28 பிளாட்டில் ஓடுறாங்க, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள், நிற்காம கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் நீங்கள் நல்லா செட் பண்ணணும், சரிங்களா? என்ட்ரன்ஸ் வந்து நல்லா செட் பண்ணி அப்படின்னா 5 கிலோமீட்டர் நிற்காம கம்ப்ளீட் ஆகும். ஓகேன்பா, இன்னைக்கு வந்து நம்ம நெகட்டிவ் ஸ்பீட் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஓகே.
ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 கிலோமீட்டர் ரன்னிங் நெகட்டிவ் ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பாசிட்டிவ் ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? பாசிட்டிவ் ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ லைட்டாக சொல்கிறேன். பாசிட்டிவ் ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் வேகமாக உங்கள் ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணி அப்படி போக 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 உங்கள் ரேஸ் வந்து டவுன் ஆகுறது தான் பாசிட்டிவ் ஸ்பிளிட், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்கள் எஃபோர்ட்டை போட்டு ஓடுறீங்க, 4 பேஸில் ஓடுறீங்க. அதுக்கடுத்து உங்கள் எனர்ஜி லாஸ் ஆக லாஸ் ஆக உங்கள் பாடி டயர்டாக டயர்டாக உங்கள் ரேஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாயிரும். ரேஸு ட்ராப் ஆகிறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் வந்து 4 மினிட்ஸில் முடிக்கிறீங்க அப்படின்னா அது 4:20 ஆகும், 4:30 ஆகும், 4:40 ஆகும், 5 மினிட்ஸ் ஆகும், 5 மினிட்ஸ் மேலே ஆகும். ரேஸை ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதான் பாசிட்டிவ் ஸ்பிளிட், சரிங்களா? அதாவது உங்கள் ஸ்பீடு வந்து போக போக லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம நெகட்டிவ் ஸ்பிளிட்னா என்னென்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? நெகட்டிவ் ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரன்னிங்கை ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? ஸ்லோவாக மீன்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இல்லை, உங்களோட ஒரு 60% 65% ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதாவது நீங்கள் உங்கள் ரன்னிங்கில் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஸ்பீடை வந்து கூட்டணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட ஹார்ட் பீட் நார்மலாக 60லேருந்து 100 வரை துடிக்குது அப்படின்னா, அது வந்து நீங்கள் ரன்னிங்கில் ஸ்டார்டிங்லேயே வேகமாக ஓட ஆரம்பிச்சிங்கன்னா டக்குன்னு உங்கள் ஹார்ட் பீட் 70 75லேருந்து டேரெக்டாக 150 160 180 வரைக்கும் போயிடும். நீங்கள் அந்த ஹார்ட் பீட்டை வந்து மெதுவாக 70 75 80 85 90 95 100 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஹார்ட் பீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பாடியும் அந்தளவுக்கு டயர்ட் ஆகாமல் நீங்கள் ஈஸியாக ரன்னிங் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே வேகமாக ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பாடி வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆயிரும். எப்பண்டா ரேஸ் முடியும் அந்த லெவலுக்கு உங்கள் தாட்ஸ் வரும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஓகே நண்பா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பைக் ஓட்டுறீங்க, சரிங்களா? பைக் ஓட்டுறீங்க, ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு கீரை போடுவோம், வண்டி ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்ட்டுருக்கோம். அடுத்து செகண்ட் கீரை போட்டோம்னா 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்ட்டுருக்கோம். அடுத்து தேர்ட் கீரை போட்டோம்னா 40 45 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்ட்டுருக்கோம். அடுத்து நீங்கள் ஃபோர்த்து கியர் லாஸ்ட் கியர் போட்டோம்னா வண்டி வந்து 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வரை அந்த மாதிரி போய்ட்டுருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் ரன்னிங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் டேரெக்டாக எடுத்த உடனே நாலாவது கியர் போட்டிங்கன்னா உங்கள் ரேஸ் வந்து டவுன் ஆயிடும், சரிங்களா? அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் இது வரைக்கும் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடி உங்கள் எனர்ஜி இருக்குது, எனக்கு எனர்ஜி இருக்குது, நான் வேகமாக ஓடுறேன் அப்படின்னு நீங்கள் வேகமாக ஓடி 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த டைமிங் கிடைக்காது. அதேமாதிரி நீங்கள் வந்து ரன்னிங் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரேஸாக இம்ப்ரூவ் பண்ணி ஃபினிஷிங் நல்லா கொடுங்க, உங்களுக்கு நல்லா டைமிங் கிடைக்கும், சரிங்களா? ஓகே நண்பா, நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம கூட ஒரு நண்பர் ஒன்னார், சரிங்களா? அவர் வந்து லாஸ்ட்டாக வந்து 5 கிலோமீட்டர் டைம் செக் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து 33 மினிட்ஸ் வந்துச்சு, சரிங்களா? 33 நிமிஷம் வந்துச்சு அவங்களுக்கு 5 கிலோமீட்டர் டைமிங். அவங்களோட வெயிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 87 kg, சரிங்களா? 87 kg. அவங்க வந்து லாஸ்ட்டு 5 கிலோமீட்டர் ஓடும்போது 33 மினிட்ஸில் ஓடிருக்காங்க, சரிங்களா? சரி, நம்ம ஊர் தான், அவர் நம்ம ஊர் தான், சரிங்களா? அவங்க கூட இன்றைக்கி நம்ம அவங்க எப்படி ரன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க கூட நான் ஒரு டெம்போ ரன் மாதிரி கூப்பிட்டு போனேன், சரிங்களா? கூப்பிட்டு போகும்போது நல்லா தான் ஓடினாங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா தான் ஓடினாங்க, நல்லா ஸ்பீட் இருந்துச்சு, நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, அவங்க ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க. நம்ம எதுவும் மிஸ்டேக்ஸ்லாம் சொல்லக்கூடாது, டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்கள மோட்டிவேட் பண்ணியே கூப்பிட்டு போனேன். ஒரு 2 கிலோமீட்டர் நல்லா ஓடினாங்க. ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் வந்து ஒரு 4 மினிட்ஸ் 9 செகண்ட்ஸில் முடித்தாங்க. செகண்ட் கிலோமீட்டர் வந்து 4 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸ் கிட்ட முடித்தாங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வந்து 9:30 9:40 கிட்ட முடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு 500 மீட்டர் நார்மலாக போயிட்டு இருந்தாங்க. அடுத்து 2.5 கிலோமீட்டர் வந்து அவங்கக்கிட்ட எனர்ஜி இல்லை, சரிங்களா? எனர்ஜி இல்லைன்னா அவங்க 5 கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு ஒன்று அவங்க என்ட்ரன்ஸை செட் பண்ணல ஒன்று, இன்னொன்று அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வேகமாக ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு எனர்ஜி இருக்குது, நம்ம வேகமாக ஓடணும், வேகமாக ஓடணும், சரிங்களா? வேகமாக ஓடணும், வேகமாக ஓடணும், நம்ம டைமிங் கொண்டு வரணும், ஒரு பாசிட்டிவ் தாட்டு. அதாவது ஒரு நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து எப்போவுமே நம்ம வேகமாக ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? இதே அவங்க வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் நார்மல் பேஸில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுகிற டைமிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரன்னிங் ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் நல்ல டைமிங்கே கிடச்சிருக்கும், சரிங்களா? அப்புறம் அவங்க டைமிங் என்னென்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னீங்க. அவங்க முடிஞ்சளவு ரன்னிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்களோட டைமிங் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு 2.5 கிலோமீட்டர் வந்து 12 நிமிஷம், அதாவது 12 மினிட்ஸ் 50 செகண்ட்ஸ் கிட்ட வந்துச்சு. அடுத்து 2.5 கிலோமீட்டர் அவங்களோட டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ் வந்துச்சு, சரிங்களா? ஃபஸ்ட்டு 2.5 கிலோமீட்டரோட செகண்ட் 2.5 கிலோமீட்டர் அவங்களோட டைமிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் கூட்டிட்டுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு 2.5 கிலோமீட்டர் அவங்க வந்து 12 நிமிஷம் 50 செகண்டில் முடித்தாங்க அப்படின்னா அடுத்து 2.5 கிலோமீட்டர் வந்து அவங்க 16 நிமிஷத்தில் ஓடினாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு ரேஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிச்சு, சரிங்களா? காரணம் அவங்க ஸ்டார்டிங்லேயே வேகமாக ஓடினது ஒன்று, இன்னொன்று அவங்க வந்து கொஞ்சம் என்ட்ரன்ஸ் இன்னும் செட் பண்ணணும், சரிங்களா? ஓகே நண்பா, அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஆனால் அவர் கூட ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணி, அதே இது அவர் தனியாக பண்ணால் அவருக்கு வந்து 33 மினிட்ஸ் வருது. அவர் கூட ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே போனேன். அப்போ 5 கிலோமீட்டர் ஓடுறாரு அப்படின்னா ப்ரோ உங்களால் முடியும், உங்களால் முடியும், உங்களால் முடியும், அந்த மாதிரி நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே போனதுனால அவருக்கு 28 மினிட்ஸ் கிட்ட வந்துச்சு, சரிங்களா? அதாவது அவர்கிட்ட வந்து இது இருக்குது, அவங்கக்கிட்ட ஸ்டாமினா இருக்குது, அவங்ககிட்ட நம்பிக்கை இருக்குது, அவங்ககிட்ட நம்ம ஓடலாங்கிற நம்பிக்கை இருக்குது. அவங்கள அதாவது நம்ம அவர் தனியாக ஓடும்போது அவருக்கு 33 மினிட்ஸ் வருது. அவர் கூட ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணி, நண்பா உன்னால் முடியும், வா நண்பா, வா நண்பா, அவ்வளோதான் முடிய போது பாரு, வா, அப்படி தான் அப்படி தான், நல்லா லக்கு ஓப்பன் பண்ணு, அப்படி தான் ஓடு, சூப்பர் நண்பா, சூப்பர் நண்பா, அப்படி ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணும்போது அவரை அறியாமலே அவரோட பர்சனல் பெஸ்ட்டு வருது, சரிங்களா? நம்மளுக்காண்டி ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுறாரு, நம்ம கூட ஒருத்தர் ஆறுதலுக்கு இருக்கார், சப்போர்ட்டுக்கு இருக்கார், நம்ம இன்னும் நல்லா ஓடணும், அந்த மாதிரி ஒரு தாட்ஸில் கிட்டத்தட்ட அவர் இப்போ லாஸ்ட் வீக் டைம் பார்க்கும்போது 33 மினிட்ஸ் வந்துச்சு. இந்த வீக் வந்து அவருக்கு வந்து 28 மினிட்ஸ் 48 செகண்ட்ஸ் வந்துச்சு, சரிங்களா? அதனால் அவருக்கு வந்து இருக்குது, அதாவது அவருக்கு வந்து திறமை இருக்குது, அவர் ஓட்டக்கூடிய எனர்ஜி எல்லாமே இருக்குது. அவர் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை வெளிக்கொண்டு வர முடியாது. கூட உங்க கூட ஒருத்தர் ஓடினார், உங்கள் கூட ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் பெஸ்ட்டு வருது, சரிங்களா? ஓகே நண்பா, இப்படி அவர் கூட ஓடியே ஒரு 28 மினிட்ஸ் கிட்ட கொண்டு வந்தாச்சு, சரிங்களா? நம்ம ஒருத்தரோட மிஸ்டேக்ஸு சேஞ்ச் பண்ணால், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கார், அதை சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காரு, அதை சேஞ்ச் பண்ணி, இல்லை நீங்கள் ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடுறீங்க, ஃபுல் எஃபோர்ட்டில் ஓடக்கூடாது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடுறீங்க, ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக அவங்க ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணி போக போக அவங்க ரன்னிங்கை ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டைமிங் கிடைக்கும். இல்லை உங்களால் 5 கிலோமீட்டர் நிற்காமல் ஓட முடியலையா, அப்போ கொஞ்சம் என்ட்ரன்ஸை செட் பண்ணால் நீங்கள் 5 கிலோமீட்டர் நிற்காமல் ஓடிடலாம். இல்லை உங்களால் 5 கிலோமீட்டர் ஒரே ஸ்பீடை மெயின்டைன் பண்ண முடியலையா, 3 கிலோமீட்டருக்கு மேலே உங்கள் ஸ்பீடு டவுன் ஆகுதா, strength work out weekly 1 day 2 days strength work out பண்ணிங்கன்னா உங்கள் லெக்குக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, ஸ்ட்ரென்த்தை ஏற்றுனீங்க அப்படின்னா இன்னும் உங்கள் ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சொல்லி பாருங்கள். இது ஒன்றும் 100 மீட்டர் கிடையாது, சரிங்களா? 100 மீட்டர் தான் 10 செகண்ட்ஸ் தான், 10 செகண்ட்ஸ் தான் நீங்கள் பல்ல கடிச்சு தான் ஓடி ஆகணும், வேறு வழி இல்லை, சரிங்களா? அதேமாதிரி 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 24 மினிட்ஸ் டைம் இருக்குது, சரிங்களா? 24 மினிட்ஸ் தான் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வேகமாக ஓடினீங்கன்னா ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் செகண்டு ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் உங்கள் எனர்ஜிலாம் லாஸ்ட் ஆயிரும், சரிங்களா? லாஸ் ஆயிரும். நமக்கு வேகம் தேவையில்லை, விவேகம் தான் தேவை, சரிங்களா? இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் எல்லோருக்குமே எனர்ஜி இருக்கும், சரிங்களா? ப்ரோ ஸ்டார்ட் பண்ணோன்னே எல்லோரும் வேகமாக ஓட்டுறாங்க ப்ரோ, அதான் ப்ரோ நானும் வேகமாக ஓடினேன் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை நண்பா, சரிங்களா? இப்போ வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 metre, 200 metre, 400 metre, 110 hurdle, 400 இதெல்லாம் வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ், சரிங்களா? இதெல்லாம் வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் வந்து 10 seconds to 12 seconds, 50 செகண்ட்ஸ்க்குள்ளே பண்ணுவாங்க. 200 வந்து பார்த்தீங்கன்னா 20 seconds to 25 seconds, 30 seconds வர கூட பண்ணலாம், சரிங்களா? அதேமாதிரி 400 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மினிட்ஸ்லேருந்து 115, 120, 130 வரைக்கும் கூட ஒரு சிலர் பண்ணுவாங்க, சரிங்களா? இது வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ், சரிங்களா? இதோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ் வந்து 10 செகண்ட்ஸில் இருந்து உங்களுக்கு வந்து 1 மினிட்ஸ் 115 மினிட்ஸ் வரதான். உங்களோட ஃபுல் எஃபோர்ட் போடலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? அது வந்து ஒவ்வொரு செகண்ட்ஸும் நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? மிடில் டிஸ்டன்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 metre and 1500 metre, சரிங்களா? 800 மீட்டர்னால் 2 லேப்ஸ் தான், சரிங்களா? 2 லேப்ஸ் தான். 2 லேப்ஸ்னால் 800 நார்மலாக எவ்வளோ ஓடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ்லேருந்து 2 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸ் வரை ஓடுவாங்க, சரிங்களா? அதனால 2 லேப்ஸ் தான் ஓட்டுறா ஓட்டுறா அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு ஓடி தான் ஆகணும், உங்களோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும், சரிங்களா? 1500 மிடில் டிஸ்டன்ஸ் தான், சரிங்களா? 1500னா 3 லேப்பு எக்ஸ்ட்ரா ஒரு 300 மீட்டர் ஓட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு 300 மீட்டர் ஓடுவீங்க, அடுத்து 3 லேப்ஸ் ஓட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுவும் நீங்கள் வந்து மேக்ஸிமம் அதோட ப்ராசஸ் வந்து 4:30 மினிட்ஸ்லேருந்து, சரிங்களா? மேக்ஸிமம் ஒரு சிலர் வந்து 4:10, 4:15, 4:20லாம் பண்ணுவாங்க. நார்மலாக பண்ணுறவங்க, சரிங்களா? நார்மலாக பண்ணுறவங்க 4:30லேருந்து 5:30, 6, 7 மினிட்ஸ் வரை பண்ணுவாங்க, சரிங்களா? அது வந்து 1500. அதுவும் மிடில் டிஸ்டன்ஸ் தான், 4 லேப்ஸ் தான். அது வந்து அதோட ப்ராசஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு 7 மினிட்ஸ் வரை பண்ணுவாங்க. அதனால் அது எஃபோர்ட் போட்டு ஓடி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை, சரிங்களா? அதேமாதிரி தான் ஆர்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1600 மீட்ரு, அது வந்து 4 லேப்ஸ் ஓடணும்.
சரிங்களா? அதாவது 400 மீட்டர் ட்ராக்கில் நீங்கள் வந்து 4 லேப்ஸ் ஓடினா தான் 1600 மீட்டர் வரும். அதோட ப்ராசஸுமே பார்த்தீங்கன்னா செலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 minutes 30 seconds, 5 minutes 45 செகண்ட்ஸ்க்குள்ளே வரணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் அதையுமே வேகமாக ஓடி தான் ஆகணும், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒவ்வொரு லேப்பும் 120லேருந்து 125 வரைக்கும் அதுவுமே ஒன்றா தான் நீங்கள் வந்து செகண்ட் பேட்சாவது வர முடியும், சரிங்களா? அது வந்து உங்களோட ஸ்பீட் பெர்ஃபார்மன்ஸு தேவை கண்டிப்பாக. ஆனால் இது வந்து SSC GD வந்து நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் ரன் பண்ணணும், சரிங்களா? 5 கிலோமீட்டர் ரன் பண்ணணும். உங்களுக்கு டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 24 மினிட்ஸ் வரை உங்களுக்கு டைம் இருக்குது, சரிங்களா? அதாவது 100, 200, 400, 110 hurdle, 400 metre hurdle இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸு. 800, 1500 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிடில் டிஸ்டன்ஸு. ஆனால் 5 கிலோமீட்டரில் இருந்தால் நமக்கு லாங் டிஸ்டன்ஸ் தேவைப்படுது, சரிங்களா? 5 kilometre, 10 kilometre, half marathon, full marathon இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ், சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து ஷார்ட் ஈவெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஃபுல் எஃபோர்ட் போடணும். உங்களுக்கு ஸ்பீடு வேணும். ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வர ஒரே ஸ்பீடில் ஓடி தான் ஆகணும், சரிங்களா? வேறு வழி இல்லை. அதேமாதிரி தான் மிடில் டிஸ்டன்ஸ் 800ம் சரி, 1500ம் சரி, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போட்டு ஓடி தான் ஆகணும். ஆனால் 5 கிலோமீட்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீடை விட உங்களுக்கு வந்து மைண்ட் செட்டும், சரிங்களா? அதாவது மைண்ட் செட்டு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகம் தேவையில்ல, விவேகம் தான் தேவை. ஒரு பிளான் போட்டு வச்சுக்கணும், சரிங்களா? ஸ்டார்டிங்லேயே வேகமாக ஓடி நம்ம அதே ஸ்பீடில் 5 கிலோமீட்டர் ஓட முடியுமான்னு கேட்டால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டுமே ஓடலாம். அதான் அது ஸ்டார்டிங்கில் ஓடுற ஸ்பீட்லேயே ஃபினிஷிங் வர கண்டிப்பாக ஓட முடியாது, சரிங்களா? ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷிங் வர ஒரே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சிலர் நினைப்பாங்க, ப்ரோ ஒருத்தர் ஓடணுன்னா நமக்கும் வேகமாக ஓடணும்னு தோணுது ப்ரோ, சரிங்களா அப்படின்னு ஒரு சிலர் இருப்பீங்க, சரிங்களா? அப்படின்னு முந்தக்கூடாது என்றைக்குமே. அந்த மாதிரி ஒருத்தர் நம்மளை மிந்திட்டார் அப்படின்னு மிந்தக்கூடாது, சரிங்களா? உங்கள் கூட ரன்னிங் ஓடுறவன் 4 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்கள் கூட செலெக்ஷனுக்கு வருவான். 4 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு வருவான், சரிங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் 4 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவன் வந்து 20 மினிட்ஸ் ஓடலாம், 90 மினிட்ஸ் ஓடலாம், 80 மினிட்ஸ் ஓடலாம், 60 மினிட்ஸ் ஓடலாம், ஏன் 15 மினிட்ஸ் கூட ஓடலாம், சரிங்களா? 20 மினிட்ஸ் ஓடலாம், 19 மினிட்ஸ் ஓடலாம், 18 மினிட்ஸ் ஓடலாம், 17 மினிட்ஸ் ஓடலாம், 16 மினிட்ஸ் ஓடலாம், அதுக்கு குறைச்சும் ஓடலாம், சரிங்களா? அவன் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான், நிறைய வேர்வை துளிகளை சிந்தி இருப்பான், முக்கியமாக நிறைய இன்ஜுரிகளும் பார்த்துருப்பான், சரிங்களா? Shin pain, ankle pain, knee pain, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய இன்ஜுரிகளும் பார்த்துருப்பான், சரிங்களா? அதுக்கடுத்து அவன் ஹார்ட் பீட்டை வந்து அவன் ரன்னிங்க்கு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண ஸ்பீடு ஒர்க் அவுட் அதிகமாக பண்ணியிருப்பான், ஹில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான், சேண்ட் ரன் பண்ணியிருப்பான். அதுக்கு வந்து அவன் பாடி அடாப்ட் ஆகிருக்கும், அவன் ஹார்ட் பீட் வந்து அதுக்கு செட் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் ஒருத்தர் வேகமாக ஓடுறாரு அப்படின்னா அவர் பின்னாடி நம்ம போனோம் அப்படின்னா அவர் வந்து ஒவ்வொரு கிலோமீட்டரும் வந்து 3 பேஸாக ஓடலாம், 3:15 பேஸில் ஓடலாம், 3:30 பேஸில் ஓடலாம். அவங்க கூட நம்ம போகும்போது நம்ம ஹார்ட் பீட்டு நமக்கும் ஒரு கெப்பாசிட்டி உண்டுல்ல, அதை தாண்டி போகும்போது நம்ம ரேஸ் ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ப்ரோ அப்போது ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடக்கூடாது ப்ரோ, ஓகே ப்ரோ, அது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது ப்ரோ. அப்போ ஸ்லோவாக ஓடலாமா? ஸ்லோவாக ஓடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் 4 டேஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, 1 வீக்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, 1 மந்த் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, சரியாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்க வந்து 24 மினிட்ஸ்லையும் ஓடலாம், 26 மினிட்ஸ்லையும் ஓடலாம், 28 மினிட்ஸ்லையும் ஓடலாம், 30 மினிட்ஸ்லையும் ஓடலாம், 30 மினிட்ஸ்க்கு மேலேயும் ஓடலாம். ஏன் ரேஸை ட்ராப் கூட பண்ணலாம், சரிங்களா? ரேஸை ட்ராப் கூட பண்ணலாம். அவங்க வந்து அவங்க அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஓடுவாங்க. நீங்கள் அவங்க கூட ஓடுனீங்கன்னா உங்களுக்கும் 24 மினிட்ஸுக்கு மேலேயே வரலாம், சரிங்களா? ப்ரோ அப்போ எப்படி தான் ப்ரோ ஓட்டுறது? வேகமாகவும் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, மெதுவாகவும் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி தான் ப்ரோ ஓடுறது நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை நண்பா, நீங்கள் வந்து கிரவுண்டில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு 20 மினிட்ஸ் வருதா? கிரவுண்டில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? ஸ்டார்டிங்கில் எப்படி ஓட்டுறீங்க, மிடில் எப்படி ஓடுறீங்க, ஃபினிஷிங்கில் எப்படி ஓட்டுறீங்க, சரிங்களா? அதாவது உங்களுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி உண்டு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு பைக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸல்லாம் இந்த ஸ்பீடில் தான் போகும், சரிங்களா? ஸ்ப்ளெண்டர்னால் இந்த ஸ்பீடில் தான் போகும், சரிங்களா? பல்சர்னால் இந்த ஸ்பீடில் தான் போகும், சரிங்களா? அதேமாரி R15னா இந்த ஸ்பீடில் தான் போகும், புல்லட்னா இந்த ஸ்பீடில் தான் போகும், சரிங்களா? அது வந்து ஒவ்வொரு மதிப்பு, அதாவது ஒவ்வொரு காசை பொறுத்து அந்த வண்டியோட ஸ்பீடு இருக்கும், சரிங்களா? அதாவது அதேமாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? இப்போ 20 மினிட்ஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 30 செகண்ட்ஸ் 1 மினிட்ஸ் குறைக்கிற அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக போகலாம், சரிங்களா? இல்லை ஸ்லோவாக போனால் அதுலேருந்து ஒரு 30 செகண்ட்ஸ் 1 மினிட்ஸ் ஸ்லோவாக போகிற மாதிரி போகலாம். நீங்கள் 20 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 16 நிமிஷத்தில் ஓடுறவங்க கூட ஒன்றா உங்கள் ரேஸ் நிறைய ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, உங்களுக்கு டைமிங்கும் கிடைக்காம போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் வந்து 20 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 24 மினிட்ஸுக்கு மேலே ஓடுறவங்க கூட ஓடுனீங்க அப்படின்னா அதுவும் செலெக்ஷன் டைமே 24 நிமிஷம், அதுக்கு மேலே வந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆக மாட்டீங்க. டைமிங் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரேஸ் ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது ப்ரோ. அப்போ எப்படி ஓடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கே தெரியும் ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஸ்பீடில் போனால் கரெக்டாக இருக்கும். ரேஸ் வேகமாக போனால் வேகமாக போகிற, ஸ்லோவாக போ அப்படின்னு சொல்லணும், உங்கள் மைண்டு சொல்லணும். இல்லை ரேஸ் டவுன் ஆனால் ரொம்ப ஸ்லோவாக போகிற, வேகமாக போ அப்படின்னு உங்கள் மைண்டு சொல்லணும், சரிங்களா? அது எப்படி ப்ரோ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் தான். நீங்கள் ப்ராக்டிஸில் வந்து எந்த அளவுக்கு உங்கள் மைண்டை உங்கள் ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதையே செலெக்ஷனில் அப்ளை பண்ணுங்கள். ப்ரோ நான் செலெக்ஷனில் 20 மினிட்ஸ் ஓடினேன் ப்ரோ, நான் ப்ராக்டிஸில் 20 மினிட்ஸ் ஓடுறேன் ப்ரோ, செலெக்ஷனில் 17 நிமிஷம் 16 நிமிஷம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது, சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, ப்ராக்டிஸில் என்ன டைமிங் வருதோ அதுலேருந்து ஒரு 30 செகண்ட்ஸ் மேக்ஸிமம் 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட்ஸ் கூட வரலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 10 செகண்ட்ஸ் 5 செகண்ட்ஸ் கூட வரலாம். இல்லைன்னா நீங்கள் அங்கே ஓடின டைமிங்கே கூட வரலாம். 20 மினிட்ஸ் வருதா உங்களுக்கு செலெக்ஷன் 20 மினிட்ஸ் வரலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, சரியாக ஓடுற மைண்ட் செட் இல்லை, கிளைமேட் செட் ஆகலை அப்படின்னா ஒரு 30 செகண்ட்ஸ் 1 மினிட்ஸ் கூட கூட வரலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் வந்து 28 மினிட்ஸ் வருது, எனக்கு நம்பிக்கை இருக்குது ப்ரோ, நான் செலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக 24 ஓடிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் செலெக்ஷனில் கண்டிப்பாக கொண்டு வந்துறீங்கன்னா கொண்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? ஆனால் மேக்ஸிமம் ப்ராக்டிஸில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்கள் வேர்வை துளியை சிந்துறீங்களோ அதே டைமிங் தான் அதிகபட்சமான பேருக்கு செலெக்ஷனில் வரும், சரிங்களா? அதனால் முடிஞ்சளவு இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணலை, செலெக்ஷன் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்காதிங்க, சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் இனிமேலாவது ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேன்பா, இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வேகமாக போகாதீங்க, சரிங்களா? ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே டைம் கூட நீங்கள் செட் பண்ணி பார்க்கலாமே, சரிங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நாள் நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் செட்டு, அதாவது உங்கள் மைண்ட் செட்டு என்ன சொல்லுதோ அதை அதுபடி ஓடு பாருங்கள், சரிங்களா? எல்லாம் ஸ்டார்டிங்கில் வேகமாக ஓடுறேன் ப்ரோ, அது ஃபினிஷிங் வரை என்னால் வேகமாக ஓட முடியும் அப்படின்னா அதெல்லாம் ப்ராக்டிஸ்லேயே அப்ளை பண்ணி பாருங்கள். செலெக்ஷனில் புதுசாக அப்ளை பண்ணாதீங்க, சரிங்களா? ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேச இம்ப்ரூவ் பண்ணோம். ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க, அதான் ப்ரோ நான் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணேன், நான் செலக்ட் ஆகல ப்ரோ, எனக்கு டைமிங் கிடைக்கல அப்படின்னு யாரும் அந்த மாதிரி டிமோட்டிவும் ஆகக்கூடாது, சரிங்களா? ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போகிறீங்கிற மீன்ஸ் உங்களோட ஆவரேஜ் பேஸ், சரிங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5 கிலோமீட்டர் 20 மினிட்ஸில் முடிக்கிங்க அப்படின்னா உங்களோட ஆவரேஜ் பேஸ் வந்து 4 மினிட்ஸ், சரிங்களா? 4 மினிட்ஸ். அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4:15, 4:10, 4:05, 4, 3:55, 3:50, 3:40 அந்த மாதிரி உங்கள் பேஸ் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் 4 பேஸ் ஆவரேஜ் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் 3:30 ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் பேஸ் வந்து அடுத்த கிலோமீட்டரே 3:50, 4, 4:20, 4:40, 5 வரைக்கும் போயிடும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது 4:10, 4:05, 4 மினிட்ஸ், 3:50, 3:40 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் உங்க வந்து உங்களுக்கு எனர்ஜி நல்லாயிருக்கும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க, உங்களுக்கு நல்லா எனர்ஜி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் எனர்ஜி அப்ளை பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டே உங்களோட எனர்ஜி ஃபுல் எனர்ஜி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு எனர்ஜி இருக்காது. எப்பண்டா ரேஸ் முடியும், எப்பண்டா ஃபினிஷிங், ஐயோ 200 மீட்டர் தான் ஓட வேண்டியிருக்கும், அதே உங்களுக்கு வந்து மூவ் ஆகாது, சரிங்களா? அந்த லெவலுக்கு ஆயிரும். 100 மீட்டர் தான் இருக்கும், 20 செகண்ட்ஸ் தான் ஓட போகிறீங்க. ஆனால் அந்த 20 செகண்ட்ஸே எப்பண்டா முடியும், ஃபினிஷிங் வரல வரல வரலன்னு நீங்கள் வந்து உங்களுக்கே ஒரு இது டிமோட்டிவாக இருக்கும், ஐயோ எப்பண்டா முடியும் எப்பண்டா முடியும் அந்த மாதிரி ஒரு டிமோட்டிவாக இருக்கும். அதே நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா ஃபினிஷிங் வந்து உங்களோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணலாம், சரிங்களா? ஸ்டார்டிங் வந்து நீங்கள் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒவ்வொரு படியாக ஏறணும். நீங்கள் டேரெக்டாக மேலே லாஸ்ட் படியில் கால் எடுத்து வைக்க முடியாது, சரிங்களா? ஒவ்வொரு படியாக இறங்கி அப்படின்னா லாஸ்ட் 1 கிலோமீட்டர் இருக்கும்போது உங்களால் எஃபோர்ட் போட முடியும், எனக்கு எனர்ஜி நிறைய இருக்குது அப்படின்னா உங்களால் லாஸ்ட் 1 கிலோமீட்டர் ஃபுல் எஃபோர்ட் போடலாம், சரிங்களா? அதாவது உங்களோட முடிஞ்ச அளவு உங்களோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸாக கொடுங்க, சரிங்களா? இப்போ லாஸ்ட் 1 கிலோமீட்டர் என்னால் ஃபுல் லாஸ்ட் 1 கிலோமீட்டர் ஃபுல்லாக என்னால் லாஸ்ட் 1 கிலோமீட்டர் ஃபுல்லாக என்னால் ஒரே ஸ்பீடில் ஓட முடியும் ப்ரோ அப்படின்னா மட்டும் உங்களால் நீங்கள் லாஸ்ட்டு 1 கிலோமீட்டர் ஃபுல் ஒரே ஸ்பீட் லாங் ஸ்டெப் போட்டு ஓடுங்க, சரிங்களா? இல்லை ப்ரோ என்னால் லாஸ்ட் 1 கிலோமீட்டர் ஃபுல்லாக இப்போ பண்ண முடியாது அப்படின்னா லாஸ்ட்டு 100, 200 ஃபினிஷிங் பாயிண்ட் தெரிஞ்ச உடனே நீங்கள் உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டு எஃபோர்ட்டாக பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸாக கொடுங்க, சரிங்களா? ஏன்னா கடைசி 1 செகண்டு 2 செகண்டு 3 செகண்டில் மாறிய ஆட்டங்கள் கூட நிறைய இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு சிலர் கரெக்டாக 24 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படிங்க வந்து கரெக்டாக இப்போ நீங்கள் 20 மினிட்ஸில் 4 கிலோமீட்டர் முடிச்சிருக்கீங்க. அடுத்த 4 மினிட்ஸில் நீங்கள் முடிச்சாதான் செலக்ட் ஆக முடியும் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸாக போடணும், சரிங்களா? இப்போ வந்து 24 மினிட்ஸில் கரெக்டாக வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 24க்கு மேலே ஒரு 10-20 செகண்ட் வருதுன்னா அந்த 20 செகண்ட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அது வந்து நீங்கள் ஓடி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி வேஸ்ட்டு, ஐயோ இன்னொரு 10 செகண்டுக்கு முன்னாடி வந்தால் நம்ம செலக்ட் ஆகிருக்கலாமே, ஐயோ இன்னும் 5 செகண்டுக்கு முன்னாடி இருந்தால் நம்ம செலக்ட் ஆகிருக்கலாமே, ஐயோ இன்னும் 20 செகண்ட்ஸுக்கு முன்னாடி இருந்தால் நம்ம செலக்ட் ஆகிருக்கலாமே, சார் ஒரு மினிட்ஸுக்கு முன்னாடி இருந்தால் நம்ம செலக்ட் ஆகிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் வந்து செலெக்ஷனுக்கு பின்னாடி ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது நண்பா, சரிங்களா? அதனால் ஓடுறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டை நல்லா செட் பண்ணிக்கோங்க. எப்படி எப்படி ஓடணும்னு செட் பண்ணிக்கோங்க. ஓடும்போது போகிற போக்கில் போனோம் அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? ப்ராக்டிஸ்லேயே நீங்கள் எல்லாம் என்னென்ன அப்ளை பண்ணணுமோ ப்ராக்டிஸ்லேயே அப்ளை பண்ணுங்கள்.